இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. நான் உங்கள் முனைவர் இரா சுரேந்திரன், அரசு தொழில்நுட்பக் கல்லூரி, கோவை. இன்றைக்கி மூதுரையிலிருந்து அற்புதமான பாடல் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, நீர் அளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூல் அளவே ஆகுமாம் நுண்ணறிவு, மேலை தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், குலத்தளவே ஆகுமாம் குணம். இந்த மூதுரை பாடலுக்கான விளக்கம் என்னென்னா, ஒரு நீரில் பூத்துள்ள ஆம்பல் மலரானது அது எவ்வளோ தூரத்துக்கு நிற்கும் அப்படின்னா நீரோட அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் நிற்கும். அதே போல் ஒருத்தனோட நுண்ணறிவு அவன் கற்ற நூல்களை பொறுத்தே அமையும். அவன் எவ்வளோ படிக்கிறானோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். அதே போல் உனக்கு ஒருத்தனுக்கு கிடைக்கிற செல்வம் எதை பொறுத்துனா அவன் எடுத்துக்கிற முயற்சியை பொறுத்து தான் அந்த செல்வம் வந்து முயற்சியோட அளவை பொறுத்து தான் செல்வம் அமையும். குணம் அவன் எந்த குலத்தில் பிறந்திருக்கான் அதை பொறுத்து அமையும். வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.